வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிவகிரியில் நடந்த எள் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 25-03-2022 வெள்ளிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்திற்கு 737 மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 98 ரூபாய் 49 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 140 ரூபாய் 99 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சிகப்பு எள் ஒரு கிலோ தரத்திற்கேற்ப குறைந்தபட்சம் 95 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 132 ரூபாய் 72 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் ஒரு கிலோ தரத்திற்கேற்ப அதிகபட்சம் 127 ரூபாய் 99 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.